மாநாடு ஏன் இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு வந்தவொன்ன போடல? ஆட்சி போக போகும்போது ஏன் போடணும்? ஏன் போடணும்? நோக்கம் இருந்தா வந்தவொன்ன செய்யும். முதலீட்டாளர்கள் மாநாட்டுனால என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? எவனாவது வந்து முதலீடு செஞ்சிருவான்னு நினைக்கிறேன் நீ? நான் உயிரோடு இருக்கிற வரை நடக்காது. இங்க விட்டுருவேன். நான் ஜப்பான் கொரியன் முதலாளிகிட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் விளைநிலத்தை பறிச்சு கொடுக்கிறது யார்? உங்க அப்பன். விளைநிலமே இருக்கிறது கொஞ்சம், அதையும் பறிச்சு அந்நிய முதலாளிகள் கொடுத்துட்டா சோத்துக்கு நம்ம என்ன அப்படிங்கிறது என்னங்கிறது? தொழிற்சாலை தொடங்கி என்ன கொடுப்பான்? வேலை கொடுப்பான். எல்லா வேலையும் என் இன பிள்ளைகளுக்கு கொடுப்பானா? என் இன பிள்ளைகளுக்கு கொடுப்பானா? அதுக்கு உறுதி இருக்கா? உத்தரவாதம் இருக்கா? இல்ல. வேலை கொடுப்பான். அப்புறம் என்ன கொடுப்பான்? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்வான்? சாப்பிடுவான். சாப்பாடு எங்க இருந்தா வரும்? அரிசியும் பருப்பையும் உளுந்தையும் வெங்காயம் வெள்ளரிக்காயும் எந்த தொழிற்சாலை உற்பத்தி செய்யும்? ஏற்கனவே இந்த வெங்காயங்கள் எகிப்து ஒரு பாலைவன நிலத்திலிருந்து வெங்காயத்தை இறக்குமதி செய்யலாம். வெங்காயத்தை கூட விளைய வைக்க முடியாத வெங்காயங்கள்.